வணக்கம். சிலோன் தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ரணிலை மாட்டிவிட்டாரா பிள்ளையார்? முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு சிஐடி அவசர அழைப்பாணை. இன்றைய விசாரணையில் பிள்ளையான் கூறிய பரபரப்பு வாக்குமூலம். ஈஸ்டர் தாக்குதலின் முக்கிய தகவல் பிள்ளையானிடம். கொழும்பு பரபரப்பில் மாட்டிக்கொண்ட மைத்ரிபால சிறிசேன சிஐடியிலிருந்து பல மணி நேரத்துக்கு பின்னர் வெளியேறிய பரிதாபம். வீட்டில் ஸ்ரீதரன் இருக்கும் வரை வீட்டிற்கே வாக்களிப்போம். பிரச்சார கூட்டத்தில் உறுதிமொழி எடுத்த இளைஞர்கள். யாழ் பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர் சங்கம் பெருமையுடன் நடத்திய நடைபவனி. சிறிது நேரம் ஸ்தம்பித்த யாழ் மண். புலம்பெயர் தேசத்தில் இருந்தும் யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் ஆதரவு. தொடர்வது விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழு அழைப்பாணை விடுத்துள்ளது. எதிர்வரும் 25ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழுவில் ஆஜராகுமாறு அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. 2016ஆம் ஆண்டில் ஊவா மாகாண முதலமைச்சராக சாமர சம்பத் தசாநாயக்க கடமையாற்றிய போது பாடசாலை மாணவர்களுக்கு புத்தகப்பை வழங்குவதற்காக மாகாண சபையூடாக வங்கியிலிருந்து 10 லட்சம் ரூபாவை காசோலையாக பெற்று அதை பணமாக மாற்றி தனிப்பட்ட தேவைக்காக பயன்படுத்தி ஊழலில் ஈடுபட்டமை தொடர்பில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகளால் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதேவேளை ரணில் விக்ரமசிங்க கடந்த 10ஆம் தேதி சாமர சம்பத் தசாநாயக்காவின் ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பில் அறிக்கை ஒன்றினை வெளியிட்டார். இந்நிலையில் இது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்வதற்காக எதிர்வரும் 25ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழுவில் ஆஜராகுமாறு ரணில் விக்ரமசிங்கவுக்கு அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. 2019ஆம் ஆண்டு ஈஸ்டர் தினத்தன்று நடத்தப்பட்ட தொடர் குண்டுவெடிப்புகளுக்கு கிழக்கு மாகாணத்தின் முன்னாள் முதலமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தனுக்கு தொடர்பு இருப்பதாக தற்போது மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். இந்த தாக்குதல் அரசாங்கத்தோடு தொடர்புடைய சில நிறுவனங்களின் உயர்மட்ட பங்களிப்புடன் இடம்பெற்றுள்ளதாகவும் தற்போது அவர் சுட்டிக்காட்டினார். அந்த தாக்குதல் தொடர்பில் சந்தேகமுள்ள குழுக்கள் அந்த தாக்குதலுக்கு பின்னர் நாட்டின் ஆட்சி அதிகாரத்தை கொண்டிருந்ததாகவும் அவர் கூறினார். மேலும் அந்த தாக்குதல் தொடர்பான சாட்சியங்களை அளிக்கவும் மறைக்கவும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். எவ்வாறாயினும் கடந்த 2 வாரங்களில் வெளிவந்த புதிய விசேட தகவல்கள் மூலம் ஈஸ்டர் தாக்குதலை வழிநடத்தியவர்களை வெளிப்படுத்த முடியும் என்றும் அமைச்சர் ஊடகங்களுக்கு தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன சற்று முன்னர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இருந்து வெளியேறியுள்ளார். அரசியல்வாதிகள் உட்பட பல நபர்களுக்கு ஜனாதிபதி நிதியத்திலிருந்து நிதி வழங்கியமை தொடர்பில் வாக்குமூலம் அளிக்க அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டார். அதன்படி பல மணி நேரம் வாக்குமூலம் அளித்த பிற்பாடு முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இருந்து வெளியேறியுள்ளார். வீட்டில் ஸ்ரீதரன் இருக்கும் வரை வீட்டிற்கே வாக்களிப்போம். யாழில் ஸ்ரீதரனின் பிரச்சார கூட்டத்தின் போது இளைஞர்கள் இவ்வாறு தெரிவித்தனர். இலங்கையின் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இடம்பெறவுள்ள நிலையில் பிரச்சார கூட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் இலங்கை தமிழரசு கட்சியில் ஸ்ரீதரன் இருக்கும் வரையில் வீட்டிற்கே வாக்களிப்போம் என ஸ்ரீதரன் எம்பிக்கு யாழ்ப்பாணத்தில் இளைஞர்கள் உறுதி வழங்கியுள்ளனர். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் கலைப்பீட பழைய மாணவர் சங்கம் பெருமையுடன் முன்னெடுத்த வேரில் இருந்து விழுது வரை ஒன்றிணையும் பொன்விழா சங்கமத்தை முன்னிட்டு நடைபவனி ஒன்று நேற்று நடைபெற்றது. உள்ளூராட்சி சபை தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் பேரணி மற்றும் நடைபவனி மேற்கொள்ள தடை விதித்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக நுழைவாயிலில் போலீசார் குவிக்கப்பட்டனர். இதையடுத்து தேர்தல் சார்ந்த நடைபவனி அல்ல என்று போலீசாருக்கு ஏற்பாட்டாளர்கள் தெளிவுபடுத்திய நிலையில் வேட்பாளர்களாக போட்டியிடுவோர் நடைபவனியில் பங்கேற்க முடியாது என்று நிபந்தனையுடன் நடைபவனி இடம்பெற்றது. பல்கலைக்கழகத்தின் கைலாசபதி கலையரங்கம் முன்பாக ஆரம்பித்த நடைபவனியானது பிரதான நுழைவாயிலூடாக சென்று பல்கலைக்கழக விஞ்ஞான பீட நுழைவாயிலுக்கூடாக மீண்டும் கலைப்பீடத்தை வந்தடைந்தது. நடைபவனியில் பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ சற்குணராஜா, கலைப்பீட பீடாதிபதி பேராசிரியர் ரகுராம், யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீட பழைய மாணவர் சங்க நிர்வாகிகள், பல்கலைக்கழக பழைய மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் என பலரும் இதில் கலந்து கொண்டனர். இத்துடன் சிலோன் தமிழின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள www.ceylontamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.